காகிதம் பட்டாசின் கதை.
ஊர் மக்களெல்லாம் சந்தோஷமாக தீபாவளியை கொண்டாடுவதற்காக தங்கள் சந்தோஷங்களை குறைத்து கொண்டு நிறைய பேர் பட்டாசு தொழிலில் இருக்காங்கங்க. எல்லா ஊர்லேயும் தயாரிக்க முடியாது. எங்கள் சிவகாசி தான் பட்டாசுக்கே ஃபேமஸ்ஸு. இந்த ஆண்டு மட்டும் வெடித்த ஃபேக்ட்ரியோட எண்ணிக்கை 13 ஃபேக்ட்ரிங்க. இந்த 13 ஃபேக்ட்ரி வெடித்ததுனால கவர்மெண்ட்லேருந்து ஆத்தரைஸ் பண்ணி வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 90 சின்ன சின்ன பட்டாசு ஆலைகளை மூடியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், அதையும் தாண்டி எத்தனையை மூடினாலும் சரி லட்சக்கணக்கில் வெடி தயார் பண்ணுறக்கூடிய ஒரே ஊர் எங்களுடைய குட்டி ஜப்பான் சிவகாசி.
இந்த தொழில் அவர்களுக்கு ஒரு வேலை அல்ல, அது ஒரு அடையாளம். அவர்களின் வாழ்வாதாரத்திற்கு ஒரு ஆதாரமாய் விளங்கும் இந்த தொழில் அவர்களுடைய குழந்தைகளுக்கு கல்வி, அவர்களுடைய குடும்பத்திற்கு நிம்மதி, இவை எல்லாவற்றுக்கும் மேல் இந்த தொழில் இந்த ஊருக்கே பெருமை.
நாங்கள் 8:30க்கு வர்றோம்ப்பா ஃபயர் ஒர்க்ஸுக்கு. குழந்தைங்க வந்து 2 குழந்தைங்க இருக்காங்க. கவர்மெண்ட் ஸ்கூல் தான் படிக்கிறாங்க. அதனால் எங்களுக்கு ரொம்ப பயனாக இருக்குது. 350 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. இதை வச்சு குழந்தைங்கள வந்து காலையில் சாப்பாடு பொங்கி மத்தியானம் பொங்கி வச்சுட்டு வந்துடும். சாயங்காலம் ஈவினிங் 5 மணிக்கு போகிறாலும் எங்களை குழந்தைங்க இருக்கிற சாப்பாடை வந்து சாப்பிட்டுக்கிறாங்க. அதனால் எங்களுக்கு வந்து எந்த கஷ்டமும் கிடையாது. ஆனால் இந்த ஃபயர் தொழிலை வச்சு கூட குழந்தைங்கள ரன் பண்ணுறதும் குடும்பத்தை ரன் பண்ணுறதும் எங்களுக்கு நல்ல பயனுள்ளதாக தான் இருக்குது. அதனால் மருந்து தான் சொல்லி நாங்கள் துணிஞ்சு வந்து இதை வந்து தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சிவகாசின்ற பொறுத்த மட்டும் இதுதான் வந்து எங்களுக்கு தொழில். இதை வச்சு குழந்தையும் சரி குடும்பத்தையும் சரி ரன் பண்ணுறதுல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
சிறு பிழை போதும், சிறு மின்னல் போதும், பல உயிர்கள் மாய்ந்து போகும். ஆனாலும் இந்த ஆபத்தான தொழிலை நம்மை மகிழ்விக்க செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். சில நேரங்களில் அந்த தீ தாங்க முடியாத அளவுக்கு கொந்தளிக்கும், சில உயிர்களை எடுத்துச் செல்லும். ஆனால் சிவகாசி மக்கள் ஒவ்வொரு முறையும் இந்த சம்பவத்திலிருந்து கம்பீரமாய் மீண்டு எழுகிறார்கள். அவர்கள் சொல்வது ஒன்று, தீ எங்களை சோதிக்கும், ஆனால் ஒளி எங்களை காப்பாற்றும் என்று கம்பீரமாக கூறுகிறார்கள்.
என் பேர் காளீஸ்வரி. நான் ஏஆர்எம்பூஸில் 8 வருஷமாக வேலை பார்க்குறேன். இதில் இந்த லேபிள் ஓட்டுறதுல வந்து எந்த ஒரு மருந்து சமாச்சாரம் எதுவுமே கிடையாது. இது வந்து ஆபத்தில்லாத வேலை.
இந்த தொழிலின் இதயம் தொழிலாளிகள்தான். அவர்களின் கைகளில்தான் ஒளி உருவாகிறது. அந்த கைகள் சில நேரம் கருகும், சில நேரம் வியர்க்கும். ஆனால் ஒளியை நம் வீடுகளுக்கு கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்கும்.
என் பேர் பாண்டியராஜ். sivakasi pattasu தொழிற்சாலையில் வந்து நான் டெவலப்பராக இருக்கேன். அதில் வந்து ஒரு 25 வருஷம் நான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆல் இந்தியா வரைக்கும் எங்களுடைய பட்டாசு வந்து சேல்ஸ் பண்ணுறோம். அது சேஃப்டியாக பண்ணி கொடுப்பாங்க. அதை நாங்கள் நல்ல முறையாக நாங்கள் சேல்ஸ் பண்ணி அந்த இடத்துல ஒரு இறக்கி கொடுத்துருவோம்.
ஒரு பெண் தொழிலாளர் சொன்னார், நாங்க தினமும் தீயோட வேலை செய்யறோம், ஆனா அதிலிருந்து நாங்க வாழ்க்கையை தொடங்குறோம். அந்த வரிதான் சிவகாசியின் உண்மையான அர்த்தம்.
ரொம்ப டேஞ்சரான தொழில் தான் இதை. எங்களுக்கு இந்த சிவகாசி இதை விட்டால் வேறு வாழ்வாதாரமே கிடையாது. இதுதான் உண்மை. இதை நாங்கள் வந்து என்ன செய்கிறோங்கன்னா ரொம்ப எவ்வளோ பாதுகாப்பாக பண்ண முடியுமோ அவ்வளோ பாதுகாப்புன்னு தயாராக இருக்கிறோம். வேலை செய்கிற அளவுக்கு நாங்கள் டெய்லியும் போய் கோச்சிங் கொடுக்குறோம். இப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க, எனக்கு கால் மீதி போடுங்க, தீபாவளியில் தண்ணியை வைங்க, 4 பேருக்கு மேலே உட்காராதீங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் டெய்லி அறிவுரைப்படுத்திக்கிட்டே தான் இருப்போம். டெய்லி கிளாஸ் எடுத்துருவோம். சாயங்காலம் ஒரு தடவையும் காலையில் ஒரு தடவையும் கிளாஸ் எடுத்து தான் உள்ளேயே அனுப்புகிறோம். நாங்கள் வந்து உள்ளே அனுப்பி விட்ற வேலைகளுக்கு எவ்வளவு பாதுகாப்பு பண்ண முடியுமோ நான் அவ்வளோ பாதுகாப்பாக பண்ணுறோம். வேலைக்காரர் செய்கிற சின்ன சின்ன தவறுனால தான் அந்த விபத்துகள் ஆரம்பிக்குது. கம்பெனியுடைய உரிமையாளரை வச்சு எந்த விபத்துமே நடக்கப்படுறது கிடையாது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வேலையை செய்கிற ஒர்க்கர்ஸை வச்சு தான் தவறுதல் நடக்கிறதுக்கு முழுக்க முழுக்க வாய்ப்பு உண்டு. அந்த தவறை செய்யாதவங்க அளவுக்கு எவ்வளோ பண்ண முடியுமோ பாதுகாப்பாக நம்ம செய்கிறதுக்கான முயற்சி நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ரூமுக்கு சட்டப்படி பார்த்தீங்கன்னா 4 பேர் தான் இருக்கணும். அந்த 4 பேர் தான் இருப்பாங்க. ஃபினிஷிங் ஷெட்டில் வந்து கெமிக்கல் மிக்சிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா 2 பேர் தான் அலோடு. அந்த 2 பேர் தான் வச்சுருப்போம். சரியான முறையில் ESI PF எல்லாமே வந்து கரெக்டான முறையில் போய்கிட்டு இருக்குது. என் கம்பெனிக்கு பார்த்தீங்கன்னா திருக்குறள் எல்லா ரூம்லையுமே ஒரு திருக்குறளை பண்ணுவேன். இந்த வேலைக்கு ஆட்கள் இறங்கி நடந்து போகும்போது ஒவ்வொரு குறளை படிச்சுக்கிட்டே போவாங்க. அப்படிங்கும்போது அவங்களுடைய இந்த மன மாற்றங்களுக்கான ஒரு அதுக்காண்டி எழுதி போட்டிருக்கோம் சார். ஒர்க்கர்ஸ் வருவாங்க, உள்ளே இறங்கி நடந்து போகும்போது பார்த்தீங்கன்னா எல்லா ரூம்லேயும் திருக்குறள் எழுதி போட்டிருக்கோம். எல்லாருமே திருக்குறளை படிச்சுட்டு போவாங்க. படிச்சுட்டு போகும்போது அப்போ அவங்க வந்த கவலைகள் என்ன, கவலை எல்லாமே எனக்கு கேட்டு வெளியே விட்டுருவாங்க. அந்த திருக்குறளை படிச்சுட்டு போகும்போது அவங்க மைண்ட் செட்லாம் மாறிடும்.
காகிதம் பட்டாசின் கதை.